முருங்கைப்பூ இந்த முருங்கைப்பூவை பால்ல கொதிக்க சாப்பிடலாம் அதே மாதிரி பொடி பண்ணியும் சாப்பிடலாம் சூப்பாவும் போட்டு வரலாம் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த முருங்கைப்பூவை கண்பார் திறனை மேம்படுத்தக்கூடிய தன்மை எப்படின்னு சொல்லலாம் கண் பார்வை அனைத்து குறைபாடும் நிற்கக்கூடியது இந்த முருங்கைப்பூ கண்ணில் நீர் விடுதல் அரிப்பு கண்ணுக்குள்ள அரிப்பு பார்வை குறைபாடு அனைத்து நீக்கத்தன்மை உடையது இந்த முருங்கைப்பூன்னு சொல்லலாம் அயன் கிண்ட்றதுனால ரத்தத்தில் கீமக்குள அதிகரிச்சு ரத்த வர விடாமல் தடுக்கும் முருங்கைப்பூ இந்த முருங்கைப்பூவை சாப்பிடும்போது போது பித்தம் குறைஞ்சி முடிவுதல் குறையும் உடல் சூடு குறையும் உடல் சூடு குறைஞ்சாலே நமக்கு வந்து முடி முடிவுதல் உதர்வது வந்து தானாகவே நின்றுடும் ஹேர்லாஸ் வந்து உள்ளவங்க வந்து இந்த முருங்கைப்பூவை சாப்பிடும்போது ஹேர்லாஸ் வராமல் தடுத்துக்கலாம் விட்டமின் சி இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த முருங்கைப்பூ சொல்லலாம் சளி காய்ச்சல் போன்ற வரவிடாமல் தரக்கூடிய பாதுகாப்பு வலிமையான ஆன்டி நிறைஞ்ச முருங்கைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டுடலாம் வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்லாம் சரியா வந்து பெரியவங்களுக்கு அனைவருமே சாப்பிட்லாம் முந்நூறுக்கும் மேற்பட்ட நோய்கள் வரவிடாமல் தடுக்கும் தன்மை இது முருங்கைப்பூ விட்டமின்ஸ் இரும்பு சத்து கனிம களைஞ்சி நிறைஞ்ச முருங்கை முருங்கைப்பூவை வந்து பிரம்ம பரிசு சொல்லலாம் ஏன்னா இலை பூ காய் அனைத்தையுமே வந்து மருத்துவ குணமுடையது அதில் வந்து முருங்கைப்பூவை தான் பொரியல் பண்ணிகிட்டு இருக்கேன் முருங்கைப்பூ தொடர்ந்து சாப்பிடும்போது கருவுகள் தாமதம் இல்லாமல் உண்டாகும் அதே மாதிரி கருப்பை வந்து வலிமை பெற செய்யக்கூடியது முருங்கைப்பூன்னு சொல்லலாம் கற்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் நீக்கக்கூடியது முருங்கைப்பூ ஏன்னா கருப்பை வந்து வலிமை குறைவு உள்ளவங்களுக்கு வந்து சாப்பிடும்போது கருப்பை கற்பப்பை வந்து வலிமை வளர்ச்சியை கொடுத்தது முருங்கைப்பூ முருங்கைப்பூவை பொடி செஞ்சு